எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்னு பார்த்துடலாம். செம்பருத்தி இலை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, மலைவேம்பு, இது சாதாரண வேப்பந்தழை இல்லை, மலைவேம்பு, கருஞ்சீரகம் ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் அதே மாதிரி 2 ஸ்பூன், ஆளி விதை 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். எனக்கு மருதாணி இலை கிடைக்கல, அதனால் பவுடராக வாங்கியிருக்கேன். அதே மாதிரி வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் அதுவும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் என்னென்ன பொருள் இருக்கோ அதெல்லாம் ஆட் பண்ணி எடுத்துடலாம். செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலையை பார்த்திங்கன்னா முடிக்கு நல்ல ஒரு ஷைனிங் கொடுக்கும். முடி கொட்டுறதை 100% நிப்பாட்டிடும். அதே மாதிரி கருவேப்பிலை பார்த்திங்கன்னா முடி கருமையாக வளர்கிறதுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி. மலைவேம்பு அது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா தலையில் உள்ள புழுவெட்டு, அரிப்பு இதெல்லாம் நீக்கிறதுக்கு மலைவேம்பு சூப்பரான ஒரு ரெமெடி. கருஞ்சீரகம் இது முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக வளர்கிறதுக்கு சூப்பராக உதவும். வெந்தயம் நம்ம தலையில் உள்ள ஹீட்டெல்லாம் குறைச்சி முடி அதிகமாக வளர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆளி விதை சேம் அதே தான், வெந்தயம் மாதிரி இதுவும் சூட்டை தணிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ரெமெடி. ஹேர் க்ரோத்துக்கும் சூப்பராக இருக்கும். மருதாணி இலை இதுவும் சேம் தான், நம்மளோட சூட்டை தணித்து நல்ல ஹேர் க்ரோத்தும் நல்ல முடி நல்ல ஷைனிங்காக கிடைக்கிறதுக்கும் வழிவகை செய்யும். வெள்ளை கரிசலாங்கண்ணி ஹேர் க்ரோத்துக்கும் பொடுகு இதெல்லாம் நீக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி. இதெல்லாம் ஒரு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டும் வந்தாச்சு. இப்போ ஒரு கெட்டியான ஒரு பாத்திரத்தை வச்சு சுத்தமான தேங்காய் எண்ணெயை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு செக்கெண்ணெய் கிடச்சிச்சு அப்படின்னா பெஸ்ட்டு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை ரொம்ப ஹீட்டாக வச்சு கொதிக்க விடக்கூடாது, சிம்லேயே வச்சு தான் சூடு பண்ணணும். நல்லா கொதிச்சிருச்சு அப்படிங்கும்போது முடி உதுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இது கூட ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய். நான் 200 ml தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய். விளக்கெண்ணெயை பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள ஹீட்டை அத்தனையுமே சூப்பராக குறைக்கும். விளக்கெண்ணெய் பற்றி சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு மருந்து. நல்லெண்ணெயும் சூட்டை தணித்து ஹேர் க்ரோத் அதிகமாகிறதுக்கும் நம்ம ஸ்கின்ல இருக்கிற வெடிப்பெல்லாம் நீக்கிறதுக்குமே நல்லெண்ணெய் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஆயில்.
இப்போ எண்ணெய் கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் தயவுசெய்து கொதிக்கக்கூடாது, மிதமாக வச்சு தான் சூடு பண்ணணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க விழுதெல்லாம் நம்ம இது கூட ஆட் பண்ணி இந்த நுரையெல்லாம் போகணும் அந்த அளவுக்கு எண்ணெயை காய்ச்சிட்டே இருப்போம். எண்ணெய் காய்ச்ச காய்ச்ச அதோட நிறம் வந்து டார்க் கலரில் மாறும் பாருங்கள். இது கூட நான் இன்னொரு பொருள் ஆட் பண்ண போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அதை லைட்டாக தட்டி இந்த எண்ணெய் கூடையே போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு வீட்டிலேயே செம்பருத்தி இலை கிடைக்கும், வேப்பந்தழை கிடைக்கும், கருவேப்பிலை இருக்குது, மருதாணி இலையும் கிடச்சிரும். நீங்கள் வெந்தயம் இருக்கும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வெளியில் வாங்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆளி விதையும் கருஞ்சீரகம் தான். இது எல்லாமே போட்டு இந்த மாதிரி அந்த நிறம் பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறம் மாறிட்டே இருக்கும். இதை வாரத்துக்கு நீங்கள் 3 நாள் யூஸ் பண்ணாலே போதும். இதை தேய்ச்சிட்டு வெளியில் போகலாமா என்ன அப்படின்ட்டுலாம் வேண்டாம். அதை தேய்க்கும் போது நல்ல ஸ்மெல் கிடைக்கும். ஃபஸ்ட்டு என்றைக்குமே தலையை நல்லா வாரிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் 1 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் மறுபடியும் நம்ம சீப்பை போட்டு சீவணும். அதுக்கு எண்ணெய் தேய்ச்ச உடனே நம்ம தலையை சீவக்கூடாது. அப்போ எண்ணெய் தேய்க்கும்போது நம்மளோட ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸாக இருக்கும். சீப்பை போட்டு வாரும்போது முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிரும். அதனால தயவுசெய்து சீப்பு உடனே போடக்கூடாது. நமக்கு எண்ணெயும் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் ஆறவும் ஒரு பாட்டிலை மாற்றி ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் உடனே வாஷ் பண்ணணும் அப்படின்னாலும் கரெக்டாக தலையில் ரொம்ப தேய்க்க வேண்டாம். நார்மலாக நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டு 1 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மைல்டான ஷாம்பு, நான் எப்போவுமே சொல்கிறது ஆலோவேரா ஷாம்பு தான், அதை போட்டு நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். முடி சூப்பராக ஷைனிங் கிடைக்கும். ஹேர் க்ரோத் கண்டிப்பாகவே கிடைக்கும். ஹேர் ஃபால் ஆகவே ஆகாது. சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம ரெகுலராகவே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
நார்மலாக எண்ணெய் ஏன் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இல்லைனா நீங்கள் ஷாம்பு ரொம்ப போட வேண்டியதாக இருக்கும். ஷாம்பு போடும்போது முடி வறண்டு தான் காணப்படுமே தவிர அந்த ஒரு முடிக்குள்ள தன்மை போயிடும். அதுக்காக தான் லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு மைல்டான ஷாம்புவாக நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்கிறது. அவ்வளோதான், சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. Thank you.